மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகிலுள்ள ஏர்த்தங்கால் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கைலாதநாதர் உடனுறை உமா மகேஸ்வரி அம்மன் கோவில் தற்போது அதிசய நிகழ்வுகளால் பரபரப்பாகியுள்ளது. கோவிலின் மூலவர் உமா மகேஸ்வரி அம்மன் சிலையின் மார்பிலிருந்து பால் வடிந்துள்ளதாக கோவில் அர்ச்சகர் தெரிவிக்கிறார். இது குறித்து பரவிய செய்தி ஒரு காட்டுத்தீயாக பரவி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் வடிவதற்கான உண்மையை விசாரிக்க கோவிலுக்கு வந்துள்ளனர். இந்த செய்தி ஏர்த்தங்கால் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் விரைந்து பரவி அப்பகுதி மக்களுக்கு அதிசயம் போலவே தெரிந்துள்ளது. குறிப்பாக ஏராளமான பெண்கள் அந்த பகுதியில் வசிக்கின்றவர்கள் கோவிலில் வந்து வழிபாடு செய்யும் அதிருப்தியுடன் கூடிய உணர்வுகளை கொண்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் அம்மனை வழிபடுகிறார்கள். கோவிலின் அர்ச்சகர் கூறும்போது, கடந்த சில நாட்களாக அம்மன் சிலையிலிருந்து பால் வடிவதாகவும் எப்போது எந்த அபிஷேகம் நடைபெற்றாலும் பால் வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களில் ஒரு வித்தியாசமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. 10 குடம் தண்ணீர் ஊற்றிய பிறகும் கூட பால் தொடர்ந்து வடிந்துள்ளது. இது ஒரு அதிசயம் போல இருந்தது. ஏனெனில் பொதுவாக அம்மன் சிலையின் பாகங்களில் தண்ணீர், பூஜை பொருட்கள் ஊற்றியவுடன் பால் தென்படுவது மிகவும் அரிதாகும். இந்த நிகழ்வு பக்தர்களுக்கு பெரிய ஆனந்தத்தை தந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏர்த்தங்கால் கிராமத்தில் வாழும் மக்கள் பக்தி பரவசத்தில் ஒரு பகுதியாக குவிந்து வழிபாடு செய்தனர். இத்தகவல் பரவும் போது கோவிலின் நிர்வாகமும் இது குறித்து உறுதி செய்தது. கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கூறப்படுவதாவது, இது அம்மனின் அருளாகவே எண்ணப்படுகிறது. கோவில் நிர்வாகம் மற்றும் அர்ச்சகர் இந்த நிகழ்வை மறுக்கவில்லை. இந்த அதிசய நிகழ்வை அறிந்த அனைத்து பக்தர்களும் மிகுந்த பக்தியுடன் தீபம், பொருட்கள் என்று அனைத்து வழிபாடு முறைகளையும் கடைபிடித்து சென்றனர். மேலும் இதற்கிடையில் அப்பகுதியில் சமூகத்தின் பல தரப்பு குழுக்கள் இதில் பங்கெடுத்துள்ளன. குறிப்பாக பெண்கள் மற்றும் மூத்தவர்கள் அதிகம் கூடி தங்கள் இறையருளை மகிழ்ச்சியுடன் பரவசமாக வெளிப்படுத்தினர். கோவில் நிர்வாகம் மற்றும் அர்ச்சகரின் கூற்றின்படி அம்மன் சிலையில் பால் வடிவதை பரிசோதிக்க அதிகாரப்பூர்வ குழுவை அமைக்க முடிவு செய்துள்ளது. அவர்கள் இது ஒரு இயற்கை செயலா அல்லது அதிசயமா என்பதை உறுதிப்படுத்தவும் ஆய்வு நடத்த உள்ளனர். இத்துடன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மேலும் அதிகரித்துள்ளனர். இந்த அம்மன் சிலையின் பால் வடிவு அப்பகுதியில் பொதுவாக வழிபாடு செய்வோர் மற்றும் ஆராதனை செய்ய விரும்புபவர்களுக்கு புதிய திரும்புதலை அளிக்கின்றது. ஏனெனில் இதனை புனிதமாக எண்ணி மக்கள் அவற்றை ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக கருதுகின்றனர்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.